எக்ஸாம்ல ரொம்ப கம்மி கம்மி மார்க் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இந்த டேபிள்ல வந்து உட்காந்தாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா 90 95 மார்க் எடுத்துட்டு வேற எல்லாம் பாராட்டினாங்க. எப்படி ஆச்சு, நானா பண்ணேன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சுங்க.
முத ஆனவன எழுதி படியில, அதுக்கப்புறம் நீ நக்க.
அப்புறம் வந்து இன்னொரு நாள் வேற சேர்ல உட்காந்து படிச்சேன். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா மார்க் கம்மியா அதே மார்க்ல தான் எடுத்தாங்க.
ஐயோ, மன்னிக்கவே முடியாது. துரத்தி துரத்தி அடி ஓடு. இன்னும் 10 பேர் கூட்டிட்டு போய்
இன்னும் இந்த சேர்லயே வந்து உட்காந்து பார்க்கலாம், இந்த சேர்ல உட்காந்து நல்லா படிப்பு எழுது, இந்த சேர்லயே உட்காந்து பார்க்கலாம்னு உட்காந்தா அடுத்த எக்ஸாம் எல்லாத்துக்கும் 95 எடுத்தேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சாரே வந்துட்டாரு, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க. இந்த சேர் வாங்கினா உங்களால இந்த மாதிரி படிக்க முடியும். நிச்சயம் படிச்சு வாங்க, பெஸ்ட் பிளேஸ்ல வாங்கிட்டு போங்க.
பிசாசு கத்தினே இருக்கு. நம்மள குறவையில வச்சு காலை வச்சு அமுக்கி சாவச்சிடலான்னு பார்த்தேன்.
இந்த பொதுவாகவே இன்ஸ்டாகிராம் நிறைய லூசுத்தனமான வீடியோக்கள்லாம் போடுவாங்க இல்லையா, அதில் ரொம்ப முக்கியமான ஒரு லூசு தான் இந்த லூசு.
இன்னும் அதிகமா இடுப்ப காமிக்கலாம்னு இருக்கேன்.
Body transformation, let's go.
சொல்லுங்க.
நீங்க செம்ம அழகா இருக்கீங்க இந்த ட்ரெஸ்ல.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இந்த வருஷம் வந்து நான் இடுப்ப வந்து லைட்டா காமிச்சேன். வரப்போற வருஷத்துல இன்னும் அதிகமா இடுப்ப காமிக்கலாம்னு இருக்கேன்.
இங்க பாரு, தெரியுதா?
பொண்ணு என்ன பண்ணி என்ன குனி.
சிங்கிள்ஸ் பசங்க வாழ்க்கையை கெடுக்க போறீங்க.
சிங்கிள் பசங்க வாழ்க்கையை வந்து நான் கெடுக்க மாட்டேன், விளக்கேத்தி வைக்கிறேன்.
அப்பா எனக்கு அது வேணும், அப்பா அப்பா.
இந்த ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய மீன் பிடிச்சியாமே, எப்படி?
கைஸ் பாத்தீங்களா, அக்கா வந்துட்டாங்க. போடு மச்சாதான்.
வலை போட்டியா?
ஆமா, ஆனா நானும் ஒரு வலையில மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா.
எப்பா முடிஞ்சு.
அமைதியாடுறா அமைதியாடுறா, எனக்கே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு.
டேய் என்னடா சாவித்திரி அம்மா ரேஞ்சுக்கு நடிச்சு பின்னி பெடல் எடுக்கிறாங்க.
நானா எங்க யாரடி, நீ நான் மொத்தம் பாரடி.
நீ பாடு தம்பி. நீ பார்த்த பார்வையாலே நானே ஏதோ ஆனேனே, என்ன மாயம் செய்தாயோ.
காதல் வேற ஏதடி, நீ நான் மட்டும் தானடி.
மாதிரி சாங் பாடுறவங்க எல்லாம் ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு விட்டுட்டு அவனுங்க பாடுற சாங்லேயே லூப்புல போட்டுட்டு.
டிஜே சித்து அண்ணா, டிடிஎஃப் வாசன் அண்ணா, ஹாய் நெல்சன் அண்ணா, ஹாய் தளபதி விஜய் அண்ணா, ஹாய் ஆதித்யா ராம் சார். முருகா அண்ணா, எனக்கு நீங்க
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
மொத ஆனவன எழுதி படியில, அதுக்கப்புறம் நீ நக்க.
Facebook login பண்ண.
ஸ்கூலுக்கு போற வயசுல ஸ்கூலுக்கு போகாம வீடு வீடா போய் துண்டு ஏன் உயிரை வாங்குறீங்க?
எனக்கு இல்ல நேரம், வாட்ஸ்அப்பில் சாட்டிங் பண்ண வரமாட்டேன் நானும்.
அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல சார். அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல சார்.
எப்படி வேணா இருக்கட்டுமே, அவரு குடிகார அயோக்கிய பொம்பளை பொறுக்கியாவே இருக்கட்டுமே, அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
சாத்திட்டு பாடுறா.
ఇది ఏంట్రా ఇది? అరే నీ అబ్బా.
பைத்தியம் போச்ச பாட்டி நைட்டி போட்டா மாதிரி.
இது அது இல்ல.
அடங்கொம்மால.
ஒரு முக்கியமான விஷயம்ன்றத இந்த மாதிரி ரீல்ஸ் பார்த்தா தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
வயசு என்ன?
ஆடி வந்தா 67 வரும்.
ஆடி வரதுக்கு முன்னாடியே உன் பாடி வந்துரும்.
ஏய், இன்னும் என்ன நம்பவில்லையா?
Good, very good, good character, good bye.
நான் தர எண்ணம் இல்லையா?
ஓ கடவுளே, சினுங்குறானே.
பொண்ணுங்க உணர்ந்து கொள்ள, இது பொம்பளை சோக்கு அல்ல, அதையும் தாண்டி ஆம்பளை சோக்கு.
காக்கி சட்டை
அடங்கொம்மால.
முன்னால நான் வர, பின்னால நீ வர. எல்லாமே கூடி வர எனக்கு உன்னை பிடிக்குது. பொல்லாத நேரமெல்லாம்
சும்மா இந்த பாட்டை ஓட விட்டு குழந்தைங்க பாட்டு இது.
இல்லாம போயிருச்சு, சொல்லாம சேர்த்து வச்ச கனவுகள் பலிக்குது.
நீ ஒரு பேக்கு, அவன் ஒரு ஆம.
முன்னால நான் வர, பின்னால நீ வர.
புல்சு வேற, முன்னால நான் வர, பின்னால நீனு வர, பின்னால பெருசா வரும்.
ப்ரோ, ஒரு சின்ன ஃபுட் சேலஞ்ச் பண்ணலாமா? ப்ரோ, நீங்க நீ என்ன
ராஜா பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்க நடப்போம்.
பாத்துருக்கேன் ப்ரோ உங்களை. நீ என்ன ராஜ பரம்பரை தினம் தான் நீங்க?
ப்ரோ நீ அதெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ. ஆனா பிறப்பால் அனைவரும் சமம்னு நினைக்கிறேன் ஆள் நான் இப்போ.
My God, அப்புறம் என்ன நடந்தது அங்கிள்?
நீங்க டிவில இருக்கீங்களா?
ஆமா ப்ரோ,
ப்ரோ நானும் தான் ப்ரோ டிவில இருக்கேன்.
பெரிய விஷயம் ஐயா.
சாப்பிடலாம் நீங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சாப்பிடுறாரா? ரெண்டு.
கொஞ்ச நேரம் கழிச்சு
காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, சொல்லி கொடுத்தனே யாருமே காப்பாத்த மாட்டேங்கிறீங்களே.
எதுக்கு
எதுக்கு இந்த வேலை? ஏன் ஜஸ்ட் why?
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
அவருக்கு ரொம்ப
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ள ஃபாலோ பண்ணிருக்கீங்களா?
கோயம்புத்தூர்ல ஆண்கள் வந்து ஃபேமஸ்.
இது என்ன இது?
கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு தனி ஸ்பெஷல். எல்லா ஊர்லயும் வந்து பொண்ணு கொடுப்பாங்க.
டேய், என்னடா சம்பந்தமா பேசுறீங்க?
அங்க இருந்து யாரும் பொண்ணு எடுக்க முடியாது. கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு இஞ்சி இந்த அதிகமா டிமாண்ட் இருக்குல்ல.
அவ என்ன சொல்றான்னு அவளுக்கே ஒண்ணும் புரியல, ஏதேதோ சொல்றா.
நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ள ஃபாலோ பண்ணல?
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை ஃபாலோ பண்ணிருக்கேன். இன்ஸ்டாகிராம்லாம் எதுவும் கிடையாது.
சந்தோஷம்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
மாமா, இது என்னது மாமா?
காய்.
இது சாதாரண காய் இல்ல மாமா, காயத்ரி.
என்ன பண்ண? எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி? வெளியே போடா.
பொய் வாழ்வா.
ஓபனிங் சீனே காமெடி பண்றீங்களோ? போட்டான்டா.
இது மாதிரி சின்ன குழந்தைங்க உங்க வீட்டுல இருந்துங்களா?
சிரிப்பு தான் வருது எனக்கு.
பாப்பா அழுது சாப்பாடு சாப்பிட மாட்டேது, இல்ல தூங்க மாட்டேது. இதை வச்சு தூங்கலாமோ சாப்பாடு ஊட்டலாம் எல்லாமே சின்ன டீப்பாவை கொண்டு வந்திருக்கோம்.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
சூப்பரான கிட்டு செட்டு கைது இந்த டீப்பால சாப்பாடு வச்சுக்கலாம்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?